செம்மணியில் ஏற்றப்பட்ட அணையா தீபம் தொண்டமனாற்று கடலில் விடப்பட்டது. 35 ஆண்டுகளின் பின் ஆலயத்துக்கு சுதந்திரமாக செல்ல அனுமதி, உயர் பாதுகாப்பு வேலிகளும் பின்னகர்த்தல். வெலிக்கந்தையில் பிள்ளையானின் சித்திரவதை முகாம் கண்டுபிடிப்பு, விசாரணையில் பல உண்மைகள். விடுதலை புலிகளின் முகாம் இருந்த பகுதியில் புதையல் தோண்டிய நால்வர் கைது. அஜித் நிவாட் கப்ராலுக்கு எதிராக வழக்கு விசாரணை, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகளுக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளர் பாராட்டு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு இடைக்கால தடை, ஐநா ஆணையாளர் அழுத்தம். தவிசாளர் தெருவில் குழப்பம், தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இருவர் கடத்தல். அத்துமீறும் இலங்கை போக்குவரத்து சபை வடக்கை முடக்கி போராட்டத்தில் ஈடுபட தனியார் பேருந்துகள் தீர்மானம். செம்மணி சம்பவம் குறித்து தெளிவுபடுத்தும் இளங்குமரன்.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணியில் கடந்த 3 நாட்களாக அணையா தீபமாக எரிந்து கொண்டிருந்த தீபம் தொண்டமனாறு கடலில் விடப்பட்டது.
செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி கடந்த திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு யாழ் வளைவுக்கருகில் அணையா தீபம் ஏற்றப்பட்டு தொடர்ச்சியாக 3 நாட்கள் தீபம் அணையாது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மூன்றாம் நாளான நேற்றைய தினம் புதன்கிழமை மாலையுடன் போராட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து அணையா தீபம் தொண்டமனாற்று பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டு கடல் நீரில் விடப்பட்டது. மூன்றாம் நாள் போராட்டமான நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் நேரில் வருகை தந்து அணையா தீபம் முன் நின்று வணங்கி மலரஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கு இன்றைய தினம் முதல் இராணுவத்தினர் அனுமதி அளித்துள்ளனர்.
உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் திகதி பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. கடந்த 35 வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள ஆலயத்துக்கு தற்போதும் ஆலயத்துக்கு மட்டும் செல்லவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மாத காலத்துக்குள் முதல் சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் இதுவரை காலமும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஆலயத்துக்கு மாத்திரம் செல்வதற்கென உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் பிரத்யேக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதை ஊடாக நேற்றைய தினம், குறிப்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை முதல் மக்கள் ஆலயத்துக்கு மாத்திரம் சென்று வழிபட்டு திரும்ப இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த வருடம் மார்ச் மாதம் 22ஆம் தேதி வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு, பலாலி தெற்கு, பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள 234.83 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்ட போதும் உயர் பாதுகாப்பு வேலிகள் பின்னகர்த்தப்படாமல் குறித்த விவசாய காணிகள் உயர் பாதுகாப்பு வலய எல்லைக்குள் காணப்பட்டமையினால் விவசாயிகள் சுதந்திரமாக சென்று விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது இராணுவத்தினரின் கடுமையான கட்டுப்பாட்டுக்குள் மத்தியிலேயே விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் குறித்த உயர் பாதுகாப்பு வலய வேலிகளை பின்னகற்றும் பணிகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளமையால் எதிர்வரும் நாட்களில் விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளில் விவசாயிகள் சுதந்திரமாக விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட கட்டளை தளபதியாக புதிதாக பதவியேற்றுள்ள மேஜர் ஜெனரல் ராசிககுமார மரியாதை நிமித்தமாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகனை நேற்றைய தினம் வியாழக்கிழமை சந்தித்த போது விவசாய தேவைகளுக்காக விடுவிக்கப்பட்ட மக்களின் காணிகளுக்கு அண்மையாக அமைந்துள்ள இராணுவ வேலியை பின்னகர்த்துவதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு ஆளுநர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகந்தையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சித்திரவதை முகாம் இருந்த இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டுபிடித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம் இதுவென குறிப்பிடப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிள்ளையான் பிரிந்த பிறகு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவினரால் செயற்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பேராசிரியர் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியன்று கொழும்பில் இடம்பெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிக்கந்தை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாக மூத்த அதிகாரியினூடாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த முகாம் 2005ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்துள்ளனர். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்குள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்களை தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமிலிருந்து அவ்வப்போது குப்பை நாற்றம் வீசுவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். போர் முடிந்த பிறகு விவசாயிகள் இந்த முகாமை சுற்றியுள்ள நிலத்தில் நெல் பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தி வருகின்றனர். எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருப்பதனால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த இடத்தை கண்காணித்து வருகிறது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையானின் தரப்புடன் தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த இடம் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
2012ஆம் ஆண்டு கிரேக்க நிதி நெருக்கடி தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் 3 பிரதிவாதிகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
கிரேக்கத்தில் பொருளாதார சரிவுக்கான தெளிவான அறிகுறிகள் இருந்த போதிலும் கிரேக்க பத்திரங்களில் பொது நிதியை முதலீடு செய்வதன் மூலம் இலங்கை அரசுக்கு 1.8 பில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்றைய வழக்கை அக்டோபர் 10ஆம் தேதியன்று விசாரிக்க திட்டமிடப்பட்டது. இது தொடர்பாக நேற்று இடம்பெற்ற நீதிமன்ற அமர்வின் போது பிரதிவாதிகளுக்கு எதிரான ஆவணங்கள் அவர்கள் கையளிக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த சந்திப்பு நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. தனது இலங்கை விஜயத்தின் போது நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றம் ஒன்றுக்கான அறிகுறிகளை தான் அவதானித்துள்ளதாகவும் அனைத்தின மக்களும் நிம்மதி சந்தோஷமாக வாழும் காலம் ஒன்று மலர்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் அருளானந்தம் விஜயராஜ் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகியுள்ளார்.
இவ்விடயம் குறித்து கட்சியின் தலைமைக்கு எழுத்து மூலம் பதவி விலகல் கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்தை கொன்று புதைத்த கட்சிகளுடன் இணைந்து ஒருபோதும் செயல்பட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் காலங்களில் தமிழ் பேசும் மக்கள் எமது இளைஞர்கள் யுவதிகளுக்கு நாங்கள் சரியான பாதையை காட்ட வேண்டும். தமிழ் தேசியம் என கூறி போலி அரசியல் செய்து கொண்டு போக்கிரித்தனமான செயல்பாட்டை முன்னெடுத்து வருகிறது. இந்த கட்சிகள் மத்தியில் நாங்கள் இவ்வாறு தமிழினத்தின் போராட்டம் அல்லது மக்களின் பலத்தை வைத்துக் கொண்டு ஏன் அவர்கள் இவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்ட பின்னர் எங்களை கேலியாக பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் நாங்கள் மக்களுக்கு சரியான சேவையை செய்ய வேண்டும். அந்த வகையில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதோடு எதிர்வரும் காலங்களில் தன்னிச்சையாக சுயாதீன குழுக்களுடன் எனது மக்களுக்கு சரியான சேவையை வழங்குவேன் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார்.
தனது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்பதாக கொழும்பில் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரைவாக மதிப்பீடு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றமற்றதாக்கும் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் உள்ளது என்பது அறிய கிடைத்துள்ளதாகவும் அது விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் காவல்துறையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் குறிப்பிட்டுள்ளார்.
இன்று சபைக்கு சென்று கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இருவர் கடத்தப்பட்டதாக தகவல் வெளியானதை அடுத்து வெலிகம பிரதேச சபையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
வெலிகம பிரதேச சபை தலைவரை நியமிப்பதற்கான தேர்தலுக்கு சென்று கொண்டிருந்த போது இரண்டு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக சபை அதன் அமர்வை நடத்துவதை தடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தகவல்களின்படி கடத்தப்பட்ட இரண்டு உறுப்பினர்கள் திரும்பி வந்த பின்னரே சபை நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்க முன்மொழியப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று காலை இடம்பெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவை ஒன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்பினரிடையே குழப்ப நிலை ஏற்பட்டது. இதையடுத்து சில நிமிடங்கள் வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கருத்து கூறிய வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சபை சங்க தலைவர், இன்று காலை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கிளிநொச்சி சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று குறித்த சாலை முகாமையாளரின் உத்தரவுக்கமைய சட்டவிரோத சேவையை வவுனியா நோக்கி முன்னெடுக்க முயன்றது. இதனை அவதானித்த நாம் குறித்த சட்டவிரோத செயற்பாட்டை கண்டித்து அதை நிறுத்துமாறு வலியுறுத்தினோம். ஆனால் போக்குவரத்து சபையினர் அடாத்தாக சேவையை முன்னெடுக்க முயன்றனர். ஏற்கனவே இது சட்டவிரோதம் குறித்து துறைசார் தரப்பினருக்கும் போக்குவரத்து அதிகார சபை, துறைசார் அமைச்சு, வடக்கின் ஆளுநர் ஆகியோரிடமும் முறையிட்டிருந்தும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளோம். ஆனாலும் இதுவரை எந்தவொரு தீர்வு கிடைக்காத நிலை காணப்படுகிறது. அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை அடாத்தாக சட்டத்துக்கு முரணாக செயற்படுவதுடன் தனியார் போக்குவரத்து சேவையை முடக்க முயன்று வருவதாகவும் விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் முரண்பாடுகளை உருவாக்குவதற்கும் வலிந்து இழுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணியில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமானது ஒரு போராட்டம், மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்பொமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும் அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு 10 பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையிலேண்டா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனால் அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள்கிட்ட வேதனைகளை. இன்றைக்கு மக்கள்கிட்ட வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்துகின்றார். எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாமல் அந்த போராட்டத்தை உத்வேகம் அடிச்சு, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியில் கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காமல் விட்டவங்க, நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்தில். அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ் மக்களை நினைக்கிறோம். இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலேருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்க அழுதவங்க. ஆனால் இன்றைக்கு இந்த மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர்கள் இலங்கை அரசாங்கத்தோட இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் பல யுத்தம் நடக்குது, பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தம் என்பது கொடியது. எங்களோட அரசாங்கத்தின் இலக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்தில் நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம் அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறோம். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேல் என்றிருந்தேன். நான் திரும்பவும் பின்னேரம் அந்த நடந்த அந்த இடத்துக்கு போயிருந்தேன். நான் தத்துணி கூட போய் அதில் போய் கதைச்சிட்டு தான் வந்தேன். சரியா? அதில் ஒரு 10 பேருக்கிட்ட நான் அதில் கைகலப்பில் ஈடுபடக்கூடாது. நாங்கள் அடிக்க சொல்லி அடிக்க சொல்லி பாருன்ட்டு பார்த்தேன். ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிதானமாக கையாண்டுட்டு நிதானமாக வந்து நான் இந்த விசமிகளை எதிர்வரும் காலத்தில் தமிழ் மக்கள் உணர்ந்து பயப்பட தேவையில்லை. எங்களையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, இவரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவர்களை அடித்து விரட்டுங்க. கட்ட பஞ்சாயத்து செய்கிறாள், வட்டிக்கு கொடுக்குறாள் கிளிநொச்சியிலிருந்து.
அவருக்கு எதிராக கள்ளக்காணியில் பிடிச்சி வச்சிருக்கிறார். நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம். கண்டாவளையில் இருக்கு அவருக்கு எதிர்வருங்காலத்தில். ஏன்னா இவ்வாறானவர்களை நாங்கள் விட்டு வைக்க போகிறது இல்லை. அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேண்ட சட்டத்துக்கு புறமான தொழிலை செய்கிறதுக்கு எதிரான மண் வியாபாரம் வட்டிக்கு கொடுக்குறார். இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுகளை கண்டுக்காமல் இருக்கிறார். இவ்வாறானவர்களுக்கு ஆதரவோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் மறைமுகமான தொடர்பு. இவ்வாறானவன் தொடர்புகளை பின்பற்ற வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கிறோம். மக்கள் அதுக்கு நிதானமான பாடத்தை எதிர்வருங்காலத்தில் கொடுப்பினோம். இவ்வாறானவர்களை எதிர்வருங்காலத்தில் இந்த போராட்டத்திலிருந்து மக்களே பாருங்கள் அடித்து விரட்டுவார்கள். இந்த போராட்டத்தினூடாக மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.